அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் we Kaaviyashini. நான் தேசிய வகை டுரியான் துங்கால் தமிழ் பள்ளியில் நான்காம் ஆண்டு பயில்கிறேன். இன்று நான் இணையத்தில் படித்ததில் எனக்கு பிடித்த ஒரு கதையை உங்களிடம் பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். என் கதையின் தலைப்பு கனவு காணுங்கள். இக்கதையில் ராமநாதன் மற்றும் விஸ்வநாதன் என்ற நெருங்கிய அண்டை அயலார்கள் இருந்தார்கள். ஒரு நாள் ராமநாதனின் சந்தேகத்தை தீர்ப்பதற்கு விஸ்வநாதனுக்கு தொலைபேசியில் அழைத்தார். ஆனால் அவர் தன் வேலையில் பரபரப்பாக இருந்ததால் ராமநாதனின் சந்தேகத்தை தீர்க்க இயலவில்லை. பிறகு விஸ்வநாதனின் வேலை முடிந்தவுடன் ராமநாதனின் வீட்டிற்கு சென்றார். வழக்கம் போல் ராமநாதன் விஸ்வநாதனின் நலம் விசாரித்தவுடன் விஸ்வநாதன் ராமநாதனின் சந்தேகத்தை பற்றி பேச தொடங்கினார். அதாவது பகல் கனவு பழிக்குமா பழிக்காதா என்பதுதான் ராமநாதனின் சந்தேகம். காரணம், அவர் தனக்கு வங்கியில் பணம் கொட்டுவது போல் பகலில் கனவு கண்டுள்ளார். ஆனால் விஸ்வநாதனுக்கு இதிலெல்லாம் நம்பிக்கை இல்லை என்று கூறினார். அப்பொழுதுதான் விஸ்வநாதன் தனக்கு பேராசிரியர் டாக்டர் அப்துல் கலாம் கூறிய கனவு காணுங்கள் என்றவற்றை நினைவுறுத்தினார். அப்பொழுது விஸ்வநாதன் அவர் தனக்கு கூறிய லட்சிய கனவை பற்றி கூறினார். பகல் கனவை பற்றி அல்ல என்று தெளிவுபடுத்தினார். மேலும் இன்றைக்கு லட்சிய கனவு எப்பயாவது ஒரு நாள் நடக்கலாம், ஆனால் பகல் கனவு நடக்குமா நடக்காதா என்பதனை தீர்மானமாக கூற முடியாது என்பதனை விஸ்வநாதன் விளக்கினார். ஆகையால் ராமநாதன் இதையெல்லாம் கேட்டு தாம் இனிமேல் பகல் கனவு கண்டு நேரத்தை விரயமாக்காமல் லட்சிய கனவை கண்டு வாழ்வில் பெரிதளவில் சாதிக்க வேண்டும் என்று உறுதிமொழி எடுத்தார். இதுதான் என் கனவு காணுங்கள். இக்கதையின் கதை சுருக்கம் இதுதான். நன்றி, வணக்கம்.